பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது குருஷேத்திர போர். அந்த போரில் அது பதினான்காவது நாள். அன்று அதிக எண்ணிக்கையில் கௌரவர்களை கொன்று குவிப்போம் என்று பாண்டவர்களின் கால்கள் பாசறையை விட்டு வெளிநடந்தன. அவர்களை வீர திலகமிட்டு வழி அனுப்பி வைத்தாள் பாஞ்சாலி. வெற்றி கிட்டிய பின் தான் தலைமுடிவேன் என்ற சபதத்தின்படி தலைவிரி கோலமாக இருந்த பாஞ்சாலி அந்த தருணத்தில் அந்த விசித்திரமான வினாவினை கண்ணனை நோக்கி எழுப்பினாள். கண்ணா, எல்லாம் தெரிந்த எம் பெருமானே, அனைத்து செயல்களையும் நடத்தும் ஆதி நாயகனே, இந்த யுத்தம் முழுவதையும் நீயே நடத்துகிறாய் என்பதை நான் அறிவேன். கொல்பவனும் நீ, கொல்லப்படுபவனும் நீ, வெல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ. சொல், இன்று யார் யாரால் கொல்லப்படுவார்கள்? பாஞ்சாலியின் இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் அனைவரும் கண்ணன் முகத்தை ஆவலோடு நோக்கினார்கள். இன்றைய போரின் நிலவரத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவர் விழிகளிலும். எதனாலும் எவ்விதத்தாலும் பாதிக்கப்படாத கண்ணன் கலகலவென நகைத்தவாறே சொன்னான். பாஞ்சாலி, உனக்கு ஆனாலும் எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல். நல்லது, சொல்கிறேன். இன்று இரு தரப்பினராக பிரிந்து போரிடும் அனைவரிலும் மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான். இப்போது உலகில் வாழ்பவர்களில் அவனை விட நல்லவர்கள் யாரும் இல்லை. அவன் இறக்கவிருப்பதை எண்ணி என் மனம் இப்போதே வருந்துகிறது. இந்த விந்தையான பதிலால் கடும் அதிர்ச்சி அடைந்த அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் தங்கள் அண்ணனான தர்ம புத்திரரை கவலையோடு பார்த்தார்கள். தர்ம புத்திரரை விட நல்லவர்கள் யார் இருக்க முடியும்? தர்ம புத்திரர் தான் இப்போது உலகில் வாழும் மிக நல்லவர் என்பது மக்கள் அனைவரும் அறிந்த விஷயம்தானே. தர்ம நெறி ஒரு சிறிதும் தவறாத அவரது கதை இன்றோடு முடிய போகிறதா? போரென்று வந்துவிட்டால் இரு தரப்பிலும் இழப்புகள் நேரும் என்பது எல்லாரும் அறிந்ததுதான். ஆனால் மூத்தவனையே போர் காவு கொள்ளப் போகிறதா என்று பாஞ்சாலி கண்களில் நீர் வழிய யுதிஷ்டிரனை பார்த்தாள். இதயத்தை பிடித்து கொண்டு அப்படியே தரையில் அமர்ந்தாள். ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் ஐவரும் போர் முடிந்து நல்லபடியாக திரும்ப வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்தித்தவாறே பதற்றத்தோடு காத்திருப்பாளே, இன்று ஐவரும் திரும்புவார்களா இல்லை நால்வர் மட்டும்தானா என்று. கண்ணன் தன் பதிலால் ஏற்பட்ட பின்விளைவு எதையும் பொருட்படுத்தாமல் போர்க்களம் நோக்கி சென்றார். யுதிஷ்டிரர் தேர் மற்றும் அனைவரின் தேர்களும் அடுத்தடுத்து நகர்ந்தது. போர்க்களத்தில் கையில் கதாயுதத்தோடு களத்தில் இறங்கிய பீமன் தன்னுடன் போர் தொடுக்க முன்வந்து நின்ற விகர்ணனை பார்த்து கடுமையாக எச்சரித்தார். விகர்ணா, என் முன் வராதே, தள்ளிப்போ. நான் உன்னை கொல்வதற்காக களத்தில் இறங்கவில்லை. உன் இரு அண்ணன்களான துரியோதனன், துச்சாதனன் இருவரையும் வதம் செய்ய வந்திருக்கிறேன். பீமனின் வீரத்தீர பேச்சை கேட்டு விகர்ணன் கடகடவென நகைத்தார். ஏன் பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? என்னை வெல்ல முடியாதென்ற பயமா என்றார். பயமா எனக்கா? அதுவும் உன்னை பார்த்தா? நல்ல வேடிக்கை. அச்சத்தால் அல்ல, உன்மேல் கொண்ட அன்பால் உன்னை கொல்ல என் கதாயுதம் விரும்பவில்லை. நான் உன்னை கொல்ல முயன்றாலும் கூட என் கதாயுதம் என்னை தடுத்து விடுமோ எனத்தான் அஞ்சுகிறேன். அன்று நீ நடந்து கொண்ட முறையை என்னோடு என் கதாயுதம் அல்லவா பார்த்து கொண்டிருந்தது. என்னை போலவே அதற்கும் உன்மேல் அன்பும் மரியாதையும் உண்டு. தப்பி பிழைத்து போ என்றார் பீமன். விகர்ணன் மீண்டும் நகைத்தார். பீமா, என்று என்ன நடந்தது? எதை பற்றி பேசுகிறாய் நீ? உன் கதாயுதம் என்மேல் அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் என்ன?
என்றார். அன்று கௌரவர் சபையில் பாஞ்சாலியை உன் அண்ணன் துச்சாதனன் துயிலுரிய துணிந்தானே, அப்போது மெய்ஞானியான பீஷ்மர் கூட வாய்மூடி மௌனமாகத்தானே இருந்தார். அதர்மம் தலைவிரித்தாடிய அந்த சந்தர்ப்பத்தில் தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான். அநியாயம் நடக்கிறது, நிறுத்துங்கள் என்று அரை கூவியவன் நீ ஒருவன்தான். பெண்ணை மானபங்கம் செய்ய முயல்வது கண்டு பதைபதைத்த உள்ளம் உன் உள்ளம். நாங்கள் ஐவரும் கையால் ஆகாதவர்களாக இருந்தோம். அறத்தின் பக்கமே நின்றது உன் மனம். ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானம் கண்டு துடித்தது உன் நெஞ்சம். அந்த உயர்ந்த நெஞ்சை என் கதாயுதம் பிளப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து தள்ளிப்போ, அல்லது இன்னொரு யோசனை சொல்கிறேன், அதை கேள். அதென்ன இன்னொரு யோசனை? அதையும் தான் சொல்லேன், கேட்போம் என்றார் விகர்ணன். நீ எங்களுடன் சேர்ந்து விடு. பாண்டவர்கள் உன்னையும் சேர்த்து ஆறு பேராக இருப்போம். உனக்கும் அரசு வழங்கி முடிசூட்டுகிறோம். பாஞ்சாலியின் மானத்தை காக்க குரல் கொடுத்த உன் தலையில் முடிசூட்டி பார்க்க விளைகிறது என் மனம். என் விருப்பத்தை நிறைவேற்று என்றார் பீமன். விகர்ணன் நகைத்தார். பீமா, நான் அறவழியில் நிற்பவன் என்று சொன்னாயே, அது உண்மைதான். அன்று மட்டுமல்ல, எப்போதும் அறத்தின் வழியில்தான் நிற்பேன். அன்று பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நிலையில் அதன் பொருட்டு எதிர்த்து குரல் கொடுப்பது அறம். எனவே எதிர்த்து குரல் கொடுத்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணன் தரப்புக்காக நான் போரிடுவதே நியாயம். வெறும் மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகி விடுவேன் என்றா நினைத்தாய்? என்னை தாண்டித்தான் நீ துரியோதனனை அடைய முடியும். இயலுமானால் என்னை நோக்கி உன் கதாயுதத்தை பிரயோகித்துப்பார். விகர்ணனின் துடுக்கான பேச்சு பீமனுக்கு கடும் சீற்றம் விளைவித்தது. தேரிலிருந்து குதித்து பாய்ந்து சென்று விகர்ணனை தாக்கினான் பீமன். உக்கிரமான போர் நெடுநேரம் நடைபெற்றது. ஒரு மாபெரும் வீரனுடன் போர் புரிகிறோம் என்பதை பீமனின் மனம் உணர்ந்தது. அது மட்டுமல்ல, அறத்தின் வழியே வாழ்பவர்களை வெல்வது சுலபமல்ல என்பதையும் அவன் மனம் புரிந்து கொண்டது. மனமே இல்லாமல் தன் கதாயுதத்தால் ஓங்கி விகர்ணனை அறைந்தான் பீமன். தர்மத்தின் வழியிலேயே நின்ற அவன் முகத்தில் புன்முறுவல் படர்வதையும் சிரித்துக்கொண்டே அவன் மரணத்தை வரவேற்பதையும் பார்த்து வியந்தது பீமன் மனம். விகர்ணனின் உயிர் பறவை விண்ணில் பறந்த போது பீமன் உள்ளம் இனம் தெரியாத சோகத்தில் ஆழ்ந்தது. மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யுத்தம் நிறுத்தப்பட்டது. பாண்டவர்கள் பாசறைக்கு திரும்பினார்கள். அனைவரிலும் நல்லவன் என்று கொல்லப்படுவான் என்று கண்ணன் சொன்னானே, பதற்றத்தோடு காத்திருந்த பாஞ்சாலி யுதிஷ்டிரன் உள்ளிட்ட எல்லோரும் நலமாக திரும்பி வருவதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். பாஞ்சாலி கண்ணனிடம் கேட்டாள், கண்ணா, அனைவரிலும் நல்லவன் சாவான் என்றாயே, அப்படியானால் இறந்தது யார்? என் கணவர் ஐவரிலும் மூத்தவரைத்தானே உலகம் மிக நல்லவர் என புகழ்கிறது. அவரின் நலத்திற்காக நான் இன்று முழுவதும் உன்னை பிரார்த்தித்தவாறே காலம் கழித்தேன். கண்ணா, அவரை விடவும் நல்லவர் உண்டா என்ன? புல்லாங்குழலை கையில் தட்டியவாறே நகைத்த கண்ணன் சொன்னார், பாஞ்சாலி, நல்லவர்களுக்கிடையே நல்லவனாக இருப்பதில் என்ன சிரமம்? அப்படி இல்லாதிருப்பதுதான் கஷ்டம். ஆனால் விகர்ணன் கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக இருந்தான். உன் மானத்தை காப்பாற்றுவதற்காக எதிரணியில் இருந்தும் குரல் கொடுத்தான்.
இப்போது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் தன் அண்ணனுக்காக உயிரை கொடுத்திருக்கிறான். மகுட ஆசையால் கூட அவன் மனதை மாற்ற முடியவில்லை. தான் இறப்பேன் என்று தெரிந்தே இறந்திருக்கிறான். தர்மம் எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணியில் தான் நான் இருப்பேன் என்பதும், நான் இருக்கும் அணிதான் வெல்லும் என்பதும் அவன் அறிந்தவைதான். ஆனாலும் தன் உயிர் போவதை அவன் ஒரு பொருட்டாய் கருதவில்லை. தனது அண்ணனுக்காக உயிரை விடுவதே தனது தர்மம் என கருதி இருக்கிறான். அவன் இருந்தவரை கௌரவர்கள் அத்தனை பேரையும் அந்த நல்லவனின் தர்ம சக்தி கவசமாய் காத்திருந்தது. அவன் இருக்கும் வரை கௌரவர்களை அழிப்பது இயலாத செயல். இன்று உன் கணவன் பீமன் அந்த நல்லவனை வதம் செய்து விட்டான். இனி கெட்டவர்களான மற்ற கௌரவர்களை அழிப்பது கடினமல்ல. சொல் பாஞ்சாலி, சேற்றில் பூத்த செந்தாமரை போல கெட்டவர்களுக்கிடையே நல்லவனாக வாழ்ந்தானே, இவனை விட நல்லவர் உலகில் வேறு யார்? இதற்கு தர்மபுத்திரர், ஆமாம், விகர்ணன் எல்லோரிலும் நல்லவன். என்னை நல்லவன் என்கிறார்கள், அது உண்மையோ இல்லையோ, விகர்ணன் என்னை விடவும் நல்லவன் என்பது மட்டும் உண்மை. இந்த பாழும் போரால் அந்த உத்தமனையும் கொல்ல நேர்ந்ததே பீமா என்ற அவர் தன் விழி நீரை விரல்களால் துடைத்துக் கொண்டார். பீமன் இருக்கரம் கூப்பி வணங்கிய போது பீமனின் கரத்தில் இருந்த கதாயுதம் வெட்கத்தோடு கீழே சாய்ந்தது. நான் நல்லவன் என காட்டிக்கொள்ள பல நாடகங்களை நடத்தி வெளியில் மதிக்கப்படுகின்ற நல்லவர்களை விட எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் தன் மனதுக்கு எது சரி தர்மம் என்று படுகிறதோ அதை தான் செய்வதோடு தன் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கும் நல்வழி காட்டுபவராக இருக்கிறாரே, அவரே எல்லா இடத்திலும் நல்லவர். விளம்பரம் கொடுத்து நல்லவன் என காட்டிக்கொள்பவர்கள் பல இருக்க, விகர்ணனை போல பல நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.